என்னடா இப்படி பாக்குறேன் உக்காரா ஏன்டா கண் கலங்குற இல்லையே கண் கலங்கலையே நான் சந்தோஷமா தானே இருக்க இன்னைக்கு உன்னை பார்த்ததும் சாப்பாடு கிடைக்கின்ற நம்பிக்கை வந்துருச்சு ஒரு இடத்துக்கு நடந்து போகாம வாழ்க்கையில முத முறைய கார்ல வந்திருக்கு என்னை பார்த்து ஒரு மனுஷன் நான் பேசுறதே கேக்குறதுக்கு எதிர்ல நீட்டு இருக்க டேய் ஹேய் என்னடா தே சின்ன பணியாட்டம் பணம் தலந்து சாகிற வரைக்கும் கண் கலந்தாம இருக்கிறதுதான் உண்மையான செல்ல உனக்கு எல்லாம் பேசுவ இப்ப நீ ஏய் விடல சொல்றான்ல எப்பிடுடா விடுறது ரோட்ல நடந்த போனு வீட்டுல நுழைஞ்ச ஆமன் சொல்றாங்கடா பசின்னு சொன்ன பருந்துன்னு சொல்றாங்கடா சென்டிமெண்டா எனக்கு இல்ல ஊர்ல இருக்கவுல அமன் பத்தி உங்க என்னடா கவலை

பெட்டர் ப்ளீஸ் கா. அ ரெண்டு ஹாட் அண்ட் சிக்கன் சூப். ஓகே சார். இருக்கா? இருக்கு சார். சரி சார். அதை கட் பண்ணி அப்படியே எடுத்துடுவாங்க. ஓகே பிரான்ஸ் இருக்கா? இருக்கு சார். ஃப்ரெஷ் ஆ இருக்குல. பிரான்ஸ் ஒன் প্লেட். ஓகே. ஓகே இட் ஃபாஸ்ட். எனிதிங் else? ஒரு வர பென்சில் ஐ just சிகரெட் பாக்ஸ். ஓகே. ஏய், உண்மையிலேயே நீலனே உன் தலையிலதே मारறது போல இருக்கு. இது வரைக்கும் நீ சொன்னதெல்லாம் காதுல தான் கேக்குறேன். இன்னைக்கு கண்ணலயே பாத்துறேன் போல இருக்கு. தப்பா நினைக்காம ஒரு 500 ரூபாய் பணம் கொடுத்தினா வீட்டு வாடகை டீக்கட பாக்கி சின்ன சின்ன கடன்லாம் இருக்கு இந்த மாசம் பிரச்சனை முடிஞ்சிடும் சரிடா போகுமா தரண்டா என்ன ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம் ட்ரிங்க்ஸா ஐயோ நீ ஒண்ணு சொல்லவனப்பா அப்புறமா காட்டு வாங்கி கொடுத்துரு டீ கடை உரமா ஒதுக்கிறேன்னு மறுபடியும் முட்டை போராட்டா குத்துக்கறி அதே ஆரம்பிச்சிருவேன் நானே ஆர்டர் பண்ணிடுறேன் எக்ஸ்கியூஸ் மீ டூ ஸ்காட்ச் மேக் இட் லாட்ச் ஓகே சார் போும்பு வாங்கிக்கம்மியா இருக்கு பெட்ரோல் வேற போடணும் மினிஸ்டர் வந்துருவாரு உனக்கு வேலை கிடைச்சிடும் அப்புறம் பணம் வாங்கிக்கிறேன் போன வீட்டுக்கேற மாட்டேன் மாட்டிக்கணும்

ச நீ வச்சுக்கேக்கல எல்ல கைமா பண்ணிருப்பாங்க அனாத பணம் மாதிரி சூப்பர் ஆக்ட் பண்ண அநாத பணம் அநாத பணம் மேடம் நீங்க அடையா இருக்க

சார் நீங்க எங்க போணும் திருவெற்றியூர் போணும் திருவெற்றியூரா இந்த பக்கம் வராத அந்த பக்கம் போங்க தேங்க்ஸ் நீங்க எங்க போணும் சேலத்துக்கு போணும் சேலத்துக்கா பாரிஸ் கார்னர் போங்க சரிங்க சார் அடுத்து வணக்கம் என்ன டிரான்ஸ்போர்ட்ல வேலை கிடைச்சிருக்கா சத்தியமா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் எனக்கு வேலை கிடைக்காதுங்க அங்க என் காலனில என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கும் ஆள் இல்ல நான் போய் சாப்பிட்டீங்களான்னு கேட்டா பதில் சொல்றதுக்கும் ஆள் இல்லை

என்னம்மா இவ்வளோ நேரமா லேட் பண்றது பார்த்து வேறு இதோட பத்துக்கு ஃபோன் பண்ணட்டாம்மா உனக்கு என்னைங்க நீ ஈஸியாக சொல்லிடுவேன் நாங்கள் அக்கம் பார்க்க பார்க்க அப்படியே வரணும் கொஞ்சம் சந்திரா வெயிட் ஹலோ ஐயோ அண்ணா வீங்களா அஞ்சு நிமிஷம் வந்துட்டு இருக்கேன் ஓகே

அப்படிங்களா சந்திரா ஆ பேர் சந்திரா இந்த பொண்ணை ஒரு இடத்துல பத்திரமா ரூபா கொடுத்து சேத்துறீங்களா சார் எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தா நீங்க வேற மாதிரி பாத்துக்கிங்க சார் இவ்ளோ பேர் நிக்கிற பஸ் ஸ்டாப்ல என்ன நம்பி ஒரு பொண்ண அனுப்புறீங்க சார் இதை விட எனக்கு வேற என்ன சார் பெருமை வேணும் இந்தாங்க பஸக்கு வச்சிடுங்க ஆ பொண்ண 10 ரூபா கொடுத்துடுங்க சார் பணலாம் செல் வந்து चलो வந்திட்டாரு வாங்க வாங்க அட்ரஸ் சொல்லுங்களேன்

நான் தம்பிகிட்ட பேசிட்டு வர்றேன் வெரி குட் தம்பி நல்ல பையனா இருக்கே இந்த பணத்தை வச்சுக்க ஒரு வேலைக்கு ரெண்டு இடத்துல காசா நியாயமா உழைச்சா ஒரு வேலைக்கு ரெண்டு இடத்துல காசு கிடைக்கதான் செய்யுது நான் இந்த சமுதாயத்தை சரியா புரிஞ்சுக்கல நீங்க கூட நல்ல மனுஷனா தான் இருக்கீங்க சார் தம்பி ஒரு ஹெல்ப் பண்றியா சொல்லுங்க சார் ஒரு விஎஸ் ஓகே ஒன்று வாங்கிக்கலாம் ஓ வாங்கிட்டு வரேன் மண்மத்தல் சார்

ஆமா அது சரி பேசுறேன் கையெழுத்து போட போறேன் உன் தலையெழுத்தை மாற போகுது ஹலோ ஆமா என் மினஸ் நடேசன் தான் பேசுற என்னது ஏசி டி கிடைச்சிட்டாங்களா கழிச்சுட்டாங்களா நீ என்ன பிரீ பிஸ்டாவ தனி மனுஷனுக்கு சோறலனா உலகத்தையே அழிடணும் பாரதியார் சொன்னார் சொன்னார்ல எங்க ஒரு மனுஷனுக்கு வேலை கிடைச்சிருமோன்றதுக்காக ஒரு கவர்மெண்டே கவுத்துட்டேயா நீ எல்லாம் ஒரு கடவுளா ஒண்ணு நான் பணமாகணும் இல்லனா மாமா வேலை பார்க்கணும் அப்பதான் காசு நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம் விட மாட்டேன் வேணையா உன்னோடையும் போராட முடியல இந்த உலகத்தோடையும் போராட முடியல என்னை விட்டுடியா புரியல சாகப் போறேன் சாகிறதுன்னு முடிவே பண்ணிட்டேன் என்ன நான் செத்துட்டா தூக்கிட்டு போக நாலு பேர் இல்லை அரசாங்கம் வண்டிதான் கவர்மெண்ட் வேலை தான் கொடுக்கல இதையாவது செய்யட்டுமே என்னடா காசு எடுக்கிறேன்னு பாக்குறியா நான் பொணமா இருந்து சம்பாரிச்சு காசு இப்ப என்ன பொணமாக்க போகுது வண்டி ஸ்டார்ட் ஆல ரெண்டு மெதுபிச்சு கொடுக்குறியாப்பா தம்பி மிதிக்கிறதுக்கு மேல ஒரு தள்ளி தள்ளா ஸ்டார்ட் ஆகும் நினைக்கிறேன் தயவு பண்ணுங்களேன் கொஞ்ச தூரம் சொல்லுங்க சட்டுன்னு ஸ்டார்ட் ஆயிடும்

பார்த்தாலும் என் முகத்தை பார்த்துட்டு லக்ஷ்மி கடாச்சமா இருக்குன்னு சொல்றான் ஆனா உனக்கு மட்டும் என்ன பார்த்தா அப்படி தெரியாது இல்லையா ஓகே நான் வாழ்றத வேணா உன்னால தடுக்க முடியும் ஆனா நான் சாகிறத உன்னால தடுக்க முடியாது பாய்சனோட வந்திருக்கேன் உனக்கு அறுவடை வீடு எனக்கு ஆறு மாத்திரை இந்த ஆறு மாத்திரையில ஒரு மாத்திரையில விஷம் கலந்துருக்கேன் முடிஞ்சா என் சாவை நீ தடுத்துக்கா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாத்திரையா சாப்பிட போறேன் என்னைக்கு நீ விஷ மாத்திரை கொடுக்குறியோ அன்னைக்கு நான் செத்துருவேன் இன்னைக்கு இது முதல் மாத்திரை

ஒரு மா விழுந்த ரெண்டு மாத்திரம் விழுந்தோல் ஹலோ யமுனி வண்டானோ யாரு யமனா இல்லங்க உமன்

என்னடா வேலை வாங்கி சொன்னா அவன் பாட்டுக்கு வராம சோம்பேறித்தனமா வீட்டிலேயே நான் அந்த பொண்ணு தப்பா நினைச்சிருச்சு அதுக்காகத்தான் ஆனா உண்மையிலேயே உனக்கு எனக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கு அதை நான் மறக்கல இது நாலாவது மாத்திர